பாதத்தில் அன்பும் உறவை பெரிய தொண்டரோடு கொண்டு கண்டாய் அலையாளி அருதிகளும் ஆயன தங்கையே ஆதிகடவூர் வாழ்வே அவனே தருவாக மகளான சுகமானி அருள்வாமி அபிராமியே. அன்பு அகலான மனைவி என்கிறார். கணவனிடத்துல அன்பாக பேசணும், கோபமா பேசக்கூடாது. அவரு கோபமா பேசினால் நீங்க கொடுக்கக்கூடிய தன்மை தாய்மார்களுக்கு இருக்குன்னு சொல்றேன். மாணிக்க நான் சொல்ல, மாணிக்க வாசகர் சொன்னதை உங்களுக்கு சொல்றேன். அந்த தாயினுடைய பெருமையை சொல்றாங்க இதுல மாணிக்க வாசகர். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆறுமதே வைமையே அவருக்கு பொழுது. அச்சதை எடுத்துக்கணுமா, மஞ்சள் அரிசி எடுத்துக்கணும். சிவபெருமான் தானே தானே தோன்றிய கடவுள் சிவபெருமான். தனக்கு தாயும் இல்லை, தகப்பனும் இல்லை, யாரும் இல்லை. இந்த மண்ணிலே தானே தோன்றிய பரம்பொருள் சிவபெருமான் சொல்றாங்க. போற்றி, ஓம் அமரரே போற்றி, ஓம் அமரரும் தலைவரே போற்றி, ஓம் அமரே போற்றி, ஓம் அரண் கருணை வடிவே போற்றி, ஓம் அருமையில் எளியே எளிய அழகனே போற்றி. யோ பேசாதீங்க ஐயா, பேசுறவங்க வெளியே போயிருங்க ஐயா, தயவு செய்து. இங்க அவன் ஒண்ணு கொண்டு பேசிட்டு இருந்து எப்படி அவளுக்கும் புரியாது, ஒன்றும் புரியாது. ஓம் அம்பலவா போற்றி, ஓம் அம்பலத்தரசே போற்றி, ஓம் அமரனே போற்றி, ஓம் அமரரும் தலைவனே போற்றி, ஓம் அமரே போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அலியாய் போற்றி, ஓம் அருணை வடிவே போற்றி, ஓம் அருமையில் எளிய அழகனே போற்றி, ஓம் அளப்பிலா பெம்மானே போற்றி, ஓம் அழிவிலா ஆனந்தமாரி, ஓம் ஆனந்த கூத்தனே போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் ஒன்பதரும் பிரானே போற்றி, ஓம் போற்றி, ஓம் கல்லாருரித்த களி கனியே போற்றி, ஓம் காவாய் கனக குன்றே போற்றி, ஓம் குறியே பரமேஸ்வரனே போற்றி, ஓம் பவள குன்றே போற்றி, ஓம் பிரானே போற்றி, ஓம் புனிதா போற்றி, ஓம் பெரியோய் போற்றி, ஓம் மகாதேவா போற்றி, ஓம் மகேஸ்வரனே போற்றி, ஓம் மணியே போற்றி, ஓம் மதியே போற்றி, மதி சூடியவா போற்றி, ஓம் மன்னிய திருவருள் மலையே போற்றி, ஓம் மாசிலா மணியே போற்றி, ஓம் மாணிக்க மலையே போற்றி, மாதோர் நோக்கி மன உணர்வு மிகுந்து அன்பு கொண்டு வெளிவிட அருள்வாய் அன்னையே.
நாட்டில் வளம் பெருகவும் மழை பொழியவும் எங்கும் பசுமை பொங்கி எல்லா உயிர்களும் இன்பமாக வாழவும் அருள் அருள் புரிவாய் அன்னையே. உலகில் மழையும் விளைச்சலும் பெருகி பசியும் பின்னில் அறிந்தோ அறியாமலோ செய்த குற்றங்களை பொறுத்து பொறுத்து கொண்டு குறைய செய்திருந்தாலும் நிறைவாக ஏற்றுக்கொள்வாய். நானும் என் குடும்பத்தாரும் உற்றார் உறவினரும் பசியால் வாடாமல், பிணியால் நலியாமல், குளிரால் நடுங்காமல், வெயிலால் உலர ஊஞ்சல் வைக்கிறதுனால கொஞ்சம் ஆமா. இல்லை, உங்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம். பூவை எடு கையில் இருக்காங்க, இதை எடுத்து மூணு தடவை அந்த திருவிளக்குக்கு இப்படி மூணு பூவை பூவை கையில் எடுத்து இப்படி மூணு நாள் குழந்தை கூட்டுற அமிர்தம் கொடுத்துருப்பாங்கல்ல, அமிர்தம் கொடுத்துருப்பாங்க. அப்படி அமிர்தம் முன்னால் எடுத்து வச்சு விளக்குக்கு இப்படி மூணு நாள் விநாயகர் முன்னால் வச்சு அப்படி மூணு நாள் அப்படியே ஊட்டுற மாதிரி ஊட்டுங்க. ஆலந்தான் ஒன்று அமிர் செய்தானே ஆதி அமரமுழுவேத்தும் சேலந்தான் பெருமுடையானே சிந்தைப்பாரம் சிந்தையுளானே ஏலவார் உலகாலம் என்றோ ஏற்றி வெளிவிடப் பெற்ற காலகாலனை கம்பனமானை காணக்கண்ணடியன் பெற்றவாறே. இந்த பழமெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை முனியதையை அப்படியே பிச்சுக்குங்க. பழம் கொடுத்துருப்பாங்க, முன்னால் பிச்சு அப்படியே ஊட்டணும். விளக்குக்கு இப்படி மூணு நாட்டு ஊட்டுங்க. அந்த அமிர்தம் கொடுத்துருப்பாங்க. அது ஆ ஆ விளக்குக்கு அந்த அமிர்தம் அமிர்தம் கொடுத்துருப்பாங்கம்மா. அமிர்தம்.
கந்தா கடம்பா கதிர்வேலழகா கார்த்திகை பாலா முருகையா.
கந்தா கடம்பா கதிர்வேலழகா கார்த்திகை பாலா முருகையா.
சரவண பவகுக ஷண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேலழகா கார்த்திகை பாலா முருகையா.
ஆறுபடை வீட்டில் ஆற்றுப்படை ஏட்டில் போற்றி புகழ்ந்திடும் முருகையா.
அறுபடை வீட்டில் ஆற்றுப்படை ஏற்றில் போற்றி புகழ்ந்திடும் முருகையா.
ஏறுமயிலேறி ஞானம் வலம் வரும் ஆறுமுக அழகா முருகையா. சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா கார்த்திகை பாலா முருகையா. திருப்பரங்குன்றம் திருமணமன்றம் தோன்றி துலங்கிடும் முருகையா.
திருப்பரங்குன்றம் திருமணமன்றம் தோன்றி துலங்கிடும் முருகையா.
தேவசேனையுடன் வாழ்வு வளம் பெருகும் வடிவேல் குமரா முருகையா. சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா கார்த்திகை பாலா முருகையா. செந்தூர் பதியினில் சந்தன சைலத்தில் கந்த சஷ்டி கொள்ளும் முருகையா.
செந்தூர் பதியினில் சந்தன சைலத்தில் கனச.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.